வணக்கம். எதிர்த்தாக்குதல் நடத்துவதற்கு கேட்பதற்கு பதிலாக மோடி மற்றும் அமித்ஷா ஆகியோர் பதவி விலக வேண்டும் என்று இந்திய மக்களே அனைவரும் ஒன்று சேர்ந்து கேளுங்கள். சீனா, பாகிஸ்தான், மாலத்தீவு, வங்கதேசம் என எந்த நாட்டு பிரச்சனையிலும் அவர்கள் இருவருமே ஒன்றுமே செய்யவில்லை. காலில் தான் விழுந்தார்கள். பாரத மாதாவை இரண்டு பேரும் அவமதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி சொன்னது கடைந்தெடுத்த ஒரு RSS காரர், கடைந்தெடுத்த ஒரு பாஜக காரர், கடைந்தெடுத்த ஒரு சங்கியான சுப்பிரமணிய சுவாமி சொல்லியிருக்கிறார். இப்போ இதற்கு மோடியும் அமித்ஷாவும் அல்லது அவர்களுடைய பக்தர்களும் என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ இந்த நேரத்தில் ட்விட்டர் வலைத்தளத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு வீடியோ வைரலாகி கொண்டிருக்கிறது. ஒரு காஷ்மீரி இளைஞன் உட்கார்ந்துருக்கிறான். அவருக்கு பக்கத்தில் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்கிறார். மைக்கை நீட்டி ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி அப்படின்னா, உங்களுடைய உறவினர்களோ நண்பர்களோ யாராவது தீவிரவாதிகளா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கிறார். இன்னைக்கு காஷ்மீரில் இருக்கக்கூடிய காஷ்மீரி அப்பாவி மக்களெல்லாம் அதிகமாக எதிர்கொள்ளக்கூடிய கேள்விகளை ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு புன்சிரிப்போடு அந்த இளைஞன் என்ன சொல்றான் தெரியுமா? இல்லைங்க, RSS காரர்கள் யாருமே எங்களுக்கு பழக்கம் இல்லை அப்படின்னு அவர் சொல்றார். இந்த வீடியோ இன்றைக்கு நான் என்ன சொல்றேன்னா, இப்போ தக் லைஃப் அப்படின்னு மணிரத்னம் கமலஹாசன் சிம்பு அவர்களுடைய கூட்டணியில் ஒரு படம் வரப்போகுது. இந்த படத்தில் ஒரு சிங்கிச்சான்னு ஒரு பாட்டு, அது தேசிய அளவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது, நம்பர் 1 இடத்துல இருக்குது. பல லட்சம் ஆட்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதைவிட கூடுதலான ஆட்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியமான செய்தி. இந்த இடத்துல RSSனுடைய பாஜகவினுடைய IT cells இருக்குல்ல, இதுலலாம் ஒரு பெரிய ஒரு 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 பிரச்சனையை இவனுங்க கிளப்பிட்டு இருக்கிறானுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவனுங்க பயங்கரவாதிகள் வந்தது முஸ்லீம்களுடைய வாகனத்திலையா, முஸ்லீம்களுடைய சாப்பாடை சாப்பிட்டாங்களாம், முஸ்லீம்கள் தான் எல்லா உதவிகளையும் செஞ்சு கொடுத்தாங்களாம், இப்படின்னெல்லாம் ஒரு ஒரு விஷயத்தை ஒரு விஷத்தை பரப்பிட்டு இருக்கிறானுங்க. நாம் இவர்களிடம் சொல்ல விரும்புவது இதே ஒன்றே ஒன்று மட்டும்தான். அது என்ன அப்படின்னா, முதன் முதலாக அந்த இடத்துல இவ்வளவு பெரிய தாக்குதல் நடைபெற்ற போது தன்னுடைய சகோதரர்களை காப்பதற்காக களத்தில் சரிந்து விழுந்த ஒரு மனிதன் முஸ்லீம். மறுக்க முடியுமா? RSS மறுக்க முடியுமா? பாஜகவினரால் மறுக்க முடியுமா? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரத்தம் கொடுத்தவர்கள் அங்கிருக்கக்கூடிய காஷ்மீரி முஸ்லீம்ஸ். மறுக்க முடியுமா? இந்துக்களுக்கு ரத்தம் கொடுத்திருக்கிறாங்க முஸ்லீம் இளைஞர்கள். அதாவது தங்களுடைய சகோதரர்களை காப்பாற்றுவதற்காக ரத்தத்தை தானமாக கொடுத்திருக்கிறார்கள் முஸ்லீம்கள். இது நம்ம உரக்க சொல்லணும் நம்ம, இல்லையா? யாரும் RSS கேட்கணும், பாஜக கேட்கணும், இல்லையா? சரி, அங்கு பாதிக்கப்பட்டவர்கள், பாதிப்புக்குள்ளானவர்கள் எல்லாம் மருத்துவமனையில் கொண்டு போனாங்க இல்லையா? அப்படி மருத்துவமனைகளில் கொண்டு செல்லப்பட்டவர்களுக்கு அங்கே மருத்துவர்களாகவும் செவிலியர்களாகவும் சேவை செய்தவர்கள், அவர்களை பாதுகாப்பாக பார்த்தவர்கள் மருத்துவர்கள் யாரு? எல்லாருமே முஸ்லீம்ஸ். யாராவது மறக்க முடியுமா?
மறுக்க முடியாது. நிறைய பேர் சொல்றாங்க, எனக்கு என்னுடைய சகோதரர் இழந்திருக்கலாம், ஆனால் காஷ்மீரிலிருந்து எனக்கு 2 சகோதரர்கள் கிடைத்திருக்கிறார்கள் என்று கண்ணீர் மல்க ஒரு இந்து சகோதரி பேட்டி கொடுத்ததா RSSும் BJPயும் மறக்க முடியுமா? மறக்க முடியாது. எல்லா உதவிகளையுமே நாங்க இறைவனை தேடிக்கொண்டிருந்தோம். கடவுளே, ஆண்டவா, எங்களை காப்பாத்து, யாராவது யாரும் இல்லையே அப்படின்னு நாங்கள் கதறிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஆபத் பாந்தவர்களாக வந்து எங்களுக்கு உதவியர்கள், எங்களை தோளில் சுமந்து கொண்டு சென்றவர்கள், எங்களுக்கு குடிக்க தண்ணீர் கொடுத்தவர்கள், அவர்களுடைய பள்ளிவாசல்களில் எங்களை பாதுகாப்பாக பார்த்து கொண்டவர்கள், எங்களுக்கு உணவு கொடுத்தவர்கள் எல்லாமே முஸ்லீம்ஸ் தான். எல்லாமே முஸ்லீம்ஸ் தான். இதை நாங்கள் சொல்லலைங்க. இது காஷ்மீரில் போயிட்டு இன்னைக்கு அந்த பாதிப்பிலிருந்து வெளியேறி வந்திருக்கக்கூடிய அவர்களுடைய உறவினர்கள், பாதிக்கப்பட்டவர்களுடைய உறவினர்கள், அவங்க இதயத்தில் இன்னமும் அந்த அந்த சம்பவம் எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும். அந்த நேரத்தில் கூட நன்றி மறவாமல் அப்படிப்பட்ட நபர்களெல்லாம் இன்னைக்கு பேட்டி கொடுக்கறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா? ஆனால் RSS பாஜகவினுடைய ஊடகங்களில் என்ன நடந்துட்டு இருக்கு? நீங்கள் என்ன நடந்திருக்கு? மிகப்பெரிய அளவில் இதை வைத்து ஏதாவது நடக்குமா அப்படின்னு இவங்க பார்த்துட்டே இருக்கிறாங்க. ஆனால் இந்தியா அப்படி அதற்கு இடம் கொடுக்கவில்லை. அவர்கள் இந்திய மக்கள் இந்த விஷயத்தில் ஒற்றுமையாக இருக்கிறாங்க. இந்த பிரச்சனையை உருவாக்குற பயங்கரவாதிகளை தண்டிப்பதற்கு ஒன்றிய அரசு என்ன நடவடிக்கை எடுக்கோ அது எல்லாத்துக்குமே இந்திய மக்கள் அனைவரும் பின்னாடி நிற்பாங்க, எல்லாருமே நிற்பாங்க. அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் இதை வைத்து உள்ளூர்ல மதவெறியர்கள் ஏதாவது அரசியல் செய்ய நினைத்தால் அது நடக்காது அப்படிங்கிறத 3 நாட்களா இந்திய மக்கள் நிரூபிச்சு காட்டிட்டாங்க. பாருங்களேன், எவ்வளவு கட்டுக்கோப்பாக ஒற்றுமையாக இன்னைக்கு இந்திய மக்கள் இதை எதிர்கொள்கிறார்கள். பார்த்தீங்களா? நீங்க கவனிச்சு பார்த்தீங்களா? அதுதான் இந்தியாவுடைய மிகப்பெரிய பலம், அதுதான் இந்தியாவுடைய மிகப்பெரிய ஒற்றுமை. ஆனால் இந்த நேரத்தில் சமூக ஊடகங்களில் பல கேள்விகள் போயிட்டு இருக்கு இல்லையா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் கூட இப்போ சமீபத்தில் படித்தேன், ஒரு மிக புகழ்பெற்ற ஒரு பத்திரிகையாளருடைய சமூக வலைத்தளங்களில் சில முக்கியமான கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, மோடி காஷ்மீருக்கு போக வேண்டியது, ஆனால் kashmir பயணத்தை ரத்து செய்கிறாரு. ரத்து செஞ்சுக்கிட்டு அவர் சவுதி அரேபியா போறாரு. இது ஏன், எப்படி, எப்போது இது மாற்றப்பட்டது, எதற்காக மாற்றப்பட்டது அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, கூடுதலான ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதி இந்தியாவில் இருக்கிறார். இப்போ பல்வேறு விஷயங்களை குறித்து பேச வேண்டியது பிரதமருடைய கடமை. இந்த நேரத்தில் இந்தியாவில் இருக்காம ஏன் சவுதி அரேபியாவுக்கு அவர் திடீர்னு கிளம்பி போனார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. இப்போ இது மாதிரியான ஏராளமான கேள்விகள் இருக்குது. இப்போ அமித்ஷா அங்கே போகும்போது உமர் அப்துல்லாவை அந்த மீட்டிங்கில் பங்கெடுக்க செய்யாமல் இருந்தது. இப்படிப்பட்ட ஏராளமான கேள்விகள். அது மட்டும் இல்லை, மிக முக்கியமான இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் வக்பு வாரிய திருத்த சட்டம் தொடர்பாக பாஜக RSS வந்து மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சிருக்கு. அந்த சட்டத்தை இவங்க நினைக்கிற மாதிரி கொண்டு வர முடியாது. அதில் வந்து இந்தியா முழுவதுமே மிகப்பெரிய அளவில் பாஜகவிற்கு ஒரு பெரிய அடி.
அப்போ இது மட்டும் இல்லை, நீங்கள் மேற்கு வங்கத்தில் ஏதோ ஒரு இடத்துல குண்டு வைக்கிறதுல பாஜக RSS காரன் பிடிக்கப்பட்டிருக்கிறான். ஒரு மிகப்பெரிய குண்டு வெடிக்க வேண்டியது, அதற்கு பின்னாடி சூத்திரதாரிகளாக செயல்பட்டவர்கள் பாஜக RSS சார்ந்தவர்கள் என்கிற செய்தி வந்திருக்கு. இப்போ இதெல்லாம் இந்திய அளவில் பேசப்படக்கூடாது அப்படிங்கிறதுல இவங்க வந்து கவனமாக இருக்கலாம். ஏன்னா பாஜக அப்படிதான் இருக்கு, எப்பவுமே இருக்கும். அப்போ என்னன்னா ஒரு மிகப்பெரிய திட்டம் இதற்கு பின்னாடி இருக்குதா அப்படிங்கிற சந்தேகத்தை இன்னைக்கு பல ஆட்கள் வந்து இன்னைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்கு? இப்போ 3 நாள் ஆயிடுச்சு இல்லையா? 3 நாள் முடிஞ்சு 4வது நாள். இப்போ இதுக்கெல்லாம் பொறுப்பாக பதில் சொல்ல வேண்டியவர் 100% இதற்கு பொறுப்பாக பதில் சொல்ல வேண்டியவர் அமித்ஷா தான். அங்கே பாதுகாப்பு குளறுபடி ஏற்பட்டிருக்கிறது, பாதுகாப்பில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. இவ்வளவு பாதுகாப்புள்ள ஒரு இடத்துல சர்வசாதாரணமாக உள்ள நுழைஞ்சு இப்படி அடிச்சிருக்கிறான் இல்லையா? இதெல்லாம் நடந்திருக்கு. அப்போ இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷாவுக்கு தான் இருக்கு. ஆனால் அமித்ஷா என்ன சொல்றாரு? அமித்ஷாட்ட யாராவது கேள்வி கேட்குறாங்களா? ஏதாவது பாஜக காரங்கிட்ட கேள்வி கேட்டால் அவனை மொத்து மொத்துன்னு மொத்திட்டு இருக்கிறாங்க. நம்ம அமித்ஷாவை ஏன் பதில் சொல்லலை, மோடி ஏன் பதில் சொல்லலை அப்படின்னு கேட்டால், அப்படி கேட்கக்கூடிய இந்திய மக்களின் மீது RSS காரன் என்ன சொல்றான்னா, இவன் வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசுகிறான், இவன் வந்து இந்தியாவுக்கு எதிராக பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசுகிறாங்க. மோடியையும் அமித்ஷாவையும் கேள்வி கேட்பதில் என்ன தவறு இருக்கிறது? ஒரு இந்திய குடிமகனாக என்னுடைய பாதுகாப்பு அவர்கள் கைகளில் இருக்கிறது, என்னுடைய சகோதரர்களுடைய பாதுகாப்பு வந்து அவர்களுடைய கைகளில் இருக்கிறது. அப்போ நீ பாதுகாப்பு கொடு, ஏன் பாதுகாப்பில் இவ்வளோ பெரிய வீழ்ச்சி நடந்திருக்கிறது அப்படிங்கிற கேள்வி கேட்கறதுல என்ன அச்சம்? இதுக்கு பதில் கொடுக்க வேண்டியதற்கு ஏன் மோடியும் அமித்ஷாவும் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள்? இந்த கேள்வியை பத்திரிகையாளர் சந்திப்பை ஏன் அவர்கள் சந்திக்க மறுக்கிறார்கள்? இந்த கேள்விகளெல்லாம் நம்ம கேட்கணும் இல்லையா? இதெல்லாம் கேட்டுத்தானே ஆகணும். இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும் இல்லையா? அதனுடைய உச்சபட்சமாக தான் என்னை சுப்பிரமணிய சாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, 2 பேரும் ராஜினாமா செய்யணும், இதை ஒரு முழக்கமாக இந்திய மக்கள் அனைவரும் முன்வையுங்கள் அப்படின்னு சுப்பிரமணிய சாமி சொல்றாரு. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.